அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையணி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் மு. மேத்தா அவர்களின் கவிதைகளை வாசிக்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் மு. மேத்தா அவர்கள். வெளிச்சம் வெளியே இல்லை, வீட்டுக்கு வெளியே ஓர் ஓரமாய் தயங்கி தயங்கி உட்கார்ந்திருக்கிறது நம்பிக்கை. வெகு நேரமாய் கவலையும் பயமும் என்னை கட்டி பிடித்துக் கொண்டு கட்டிலில் என்னுடன் சாயங்காலத்து காற்று போல் உரிமையோடு உள்ளே நுழையும் சலனம். நம்பிக்கையிடம் சலனமும் பெருமூச்சும் சண்டை பிடிக்க பயம் ஓடி சென்று பரிகாசம் செய்கிறது. ஐயன் மீர் யாரோ பழைய நண்பராம். பார்வையாளர் நேரம் முடிந்து விட்டது, போவீர், போய் வருவீர். தோழனே, ஓ என் தோழனே, நான் தான் உனது நம்பிக்கை நண்பன். சுதந்திர கொடியின் சுடரொளியாய் உச்சி கம்பத்தில் பறந்த நீ ஏன் இப்பொழுது அரை கம்பத்தில் இறங்கி அழுகத் தொடர்கிறாய்? அவிழ்க்க முடியாமல் உன்னை அவதிப்படுத்தும் விரக்தியின் முடிச்சுகளை வெட்டி எறி. உன்னுடைய புண்களின் மீது புன்னகையை தடவு. எதிர்காலத்தை எழுதுவதற்கு உன் மனதில் பட்ட காயங்களில் இருந்து மைத்தொட்டுக்கொள். போர்வையில் ஏன் இப்படி புதைந்து கிடக்கிறாய்? விழித்து நீ எழுந்தால் விலங்குகள் நொறுங்கும். நம்பிக்கையின் வார்த்தை மின்சாரம் நரம்புகளில் பாய்ந்து உறக்கத்தை கலைத்து உசுப்பிவிட விரக்தியின் போர்வையை வீசி எறிந்தேன் நான். இறைவனிடம் போர் விவாதம். ஏழைதான் நான், இருந்தாலும் உன் செல்வ மாளிகையில் சிறு பூவாய் மலரேனோ? குளிக்கத் தெரியாத குழந்தையொன்று தன் தாயை குளிப்பாட்டி அழகு செய்ய குதித்துவரின் குற்றமுண்டா? தூயவன் நான், துலக்க வழி தெரியாமல் தூயவனே உன்னிடத்தில் தொலைக்க வழி தேடுகிறேன். தண்ணீரில் போகாத தடித்த கரையொன்று கண்ணீரில் கழுவினால் கரையாத கரையுண்டோ? முகம் பார்க்கும் கண்ணாடி இங்குண்டு, அகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை அழிக்க மறுப்பாயோ? எல்லையில்லா உன் புகழை பாட வந்துள்ளேன், சிறு பிள்ளை நான், எனது பிஞ்சு மொழியை நீ கேளாயோ? குவளையமே நன்கொடையாய் கொடுத்தவன் நீ, என்னுடைய கவலையெல்லாம் தீர இன்று கவிதை தர மாட்டாயோ? என்னுடைய தகுதியினை எண்ணி நான் உன்னை பாடவில்லை, உன்னுடைய தகுதியினை உணர்ந்ததால் தான் பாடுகிறேன். உன் இடத்தை தேடி ஓடி வர இயலேன் நான், என்னிடத்தை தேடி உன் இறையருளும் வாராதோ?
உன்னிடத்தில் என்னை ஒப்புவித்த பின் என்னுடைய குறைகளெல்லாம் என்னவென்பது? வள்ளல் நபி கதையை வரைகின்றேன். காவியத்தின் உள்ளே நீ நிறைந்த ஒளியேற்ற மாட்டாயோ? தெரியாமல் நான் இந்த தீ நெருப்பை தொட்டு விட்டேன். கருகாமல் சுடர் வீச கருணையினை காட்டாயோ? நன்றி, வணக்கம்.